Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டினும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ஒரே காரில் ஊர்கோலம் போன காட்சியை இந்திய ஊடகங்கள் மகிழ்வுடன் வெளியீடு செய்திருக்கின்றன. அமெரிக்கா இதை உன்னிப்பாக பார்த்திருக்கின்றது. ரஷ்ய அதிபரினுடைய இந்த சிறப்பு காரில் நரேந்திர மோடி அவர்களும் இணைந்து முன்னர் சீனாவிலும் பயணம் செய்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபரை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கட்டி தழுவிய தழுவலானது கரடி தழுவல் என்று மேற்கு நாடுகளில் அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இத்தகைய ஒரு கட்டிப்பிடிப்பை கட்டிப்பிடித்து அதே போல காதிற்குள் அவர் சொன்னது என்ன, அதுதான் தேடலாக இருக்கின்றது. புட்டினும் இந்தியாவும் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் என்ன? இந்தியாவிற்கு ரஷ்யா மீதான நம்பிக்கை அதிகரித்திருக்கின்றதா இல்லையா? சீனாவுடன் ரஷ்யா முழுமையாக கரைந்து விடாமல் இருப்பதை தடுக்க வேண்டிய தேவை இந்தியாவிற்கு இருக்கின்றது என்று ஆய்வுகள். இது தொடர்பாக இன்று காலை வெளியாகி இருக்கின்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. ரஷ்ய அதிபர் புட்டினை ஆறத் தழுவியபடி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிற்கின்ற அந்த புகைப்படமானது அமெரிக்காவிற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தியாகவே இருக்கின்றது. நீங்கள் நினைப்பதை போல நாங்கள் ஒன்றும் ரஷ்யாவினுடைய எதிரிகள் அல்ல. ரஷ்ய அதிபர் புட்டின் நமது உயர்ந்த நண்பர் என்பதை அந்த தழுவல் காட்டுவதாக இருந்தது. இந்த தழுவலின் பொழுது ரஷ்ய அதிபர் புட்டின் சிரிக்கின்ற சிரிப்பு, இந்த உலகத்தில் என்னை யாரும் ஆதரிக்காத நிலை இருந்தாலும் அன்பு நண்பனே நீ இருக்கின்றாய் என்று ஆதரித்த ஓர் இடமாக இருக்கின்றது. இது பாரத கதையில் வருகின்ற ஆதரித்து அனுசரித்து அனைத்தும் நல்கி உறவு பூண்டு பூதல தலைமை தந்து புவிக்கு அரசனாக்கிய அவனையா மறக்கச் சொல்கின்றாய் என்று கர்ணன் துரியோதனனை மறக்க முடியாது என்று குந்தி தேவியை கேட்டது போன்ற ஒரு காட்சியாகவும் தழுவலாகவும் இந்த தழுவல் இருந்தது. அவர் புட்டினை கட்டி தழுவியது மேற்கு நாடுகளுக்கு ஒரு செய்தி மட்டும் அல்ல, மேலும் பல விடயங்கள் இருந்ததாக மேற்கு ஊடகவியலாளர்கள் கூறுகின்றார்கள். இதில் முதலாவது, முன்னர் கூறப்பட்டதை விட இப்பொழுது செய்யப்பட்டிருக்கின்ற ஒப்பந்தத்தில் நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யாவிடமிருந்து வாங்குவது முதலாவது விடயம். இரண்டாவது, அணுசக்தி ஒத்துழைப்பை ஏற்படுத்துவது. அணுசக்தி மூலமான மின்சாரத்தில் இந்தியா மிகப்பெரிய தேவைகளை நாடி நிற்பது குறிப்பிடத்தக்கது. இதில் ரஷ்ய நிபுணர்கள் மிகவும் ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவதாக, உலோகம் எரிபொருள் தொடர்பான பேச்சுக்களும் நடைபெற்றிருக்கின்றன. ஏற்கனவே இந்தியாவும் ரஷ்யாவும் பல துறைகளில் ஒத்துழைப்பை செய்து வருகின்றன. அந்த ஒத்துழைப்பும் வர்த்தகமும் இப்போது இருப்பதை விட மேலும் ஒரு சுற்று சிறப்பாக அமையக்கூடியவாறு செய்ய இருப்பதாக ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார். அதேவேளை இந்தியாவும் ரஷ்யாவிடமிருந்து மேலும் அதிகமான ஒத்துழைப்பை நாடுவதாக தெரிவித்திருக்கின்றது. இப்போதைய போர்க்களத்திலே, உதாரணமாக உக்ரைன் போர்க்களத்திலே ரஷ்யா பெற்ற அனுபவங்களின் அடிப்படையில் உருவாக்கப்படுகின்ற ஆயுதங்கள் இந்தியாவிற்கு மிகச்சிறந்த உதவியாக அமையும் என்பது இதனுடைய உட்பொருளாகும். ஆனால் இந்தியாவினுடைய அன்பு அட்டகாசமாக தெரிந்தாலும் கூட இப்போதெல்லாம் அன்பை அட்டகாசமாக காட்டுவது ஒரு போலியான நாடகமாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் செய்கின்ற தவறுகளை எல்லாம் ஐரோப்பிய தலைவர்கள் ஆகா ஆகா அற்புதம் என்று பாராட்டி வருகின்றதும், அமெரிக்க அதிபரை கட்டி தழுவி ஆனந்தம் அடைவதும், மனதிற்குள் கண்ணீர் வடிப்பதும் இங்கு சர்வ சாதாரணமான காட்சியாக இருக்கின்றது. அது போன்ற ஒரு காட்சியாக இது இருக்கலாம் என்று மேற்கு ஊடகவியலாளர்களுடைய பார்வையில் பட்டிருக்கின்றது. ஏனென்றால் ரஷ்யா இந்தியாவை விட சீனாவுடன் அதிகமான நாட்டம் கொண்டு கரைந்து போய் கிடக்கின்றது. ஆகவே இந்தியாவினுடைய எதிரியாகிய சீனாவுடன் ரஷ்யா அசாதாரண உறவை பேணி இருக்கின்ற காரணத்தினால் இந்தியாவினுடைய விருப்பம் குறைவாகவே இருக்கின்றது. இதனால் இந்த முறை எதிர்பார்த்த தொகை அளவிற்கு வர்த்தகம் எகிரி பாயவில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதேவேளை இந்தியா ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களை வாங்காமல் அமெரிக்காவினுடைய பக்கமாக இந்தியா திசை திரும்பமாக இருந்தால் ரஷ்யா முற்றாகவே சீனாவுடன் கரைந்துவிடும். இந்தியா என்ற ஒரு நாட்டை கைவிடக்கூடிய நிலையும் வரலாம். ஆனால் காலகாலமாக ஜவஹர்லால் நேரு காலத்தில் இருந்து, இந்தியா பாகிஸ்தான் போர்க்காலத்தில் இருந்து சோவியத் ரஷ்யா பேருதவியை வழங்கி கொண்டிருப்பதனால் இந்தியா அந்த உறவை விட்டுவிடாது, சீனாவுடன் ரஷ்யாவை கரையவும் விடாது என்பதனால் அமெரிக்காவிற்கும் இதில் ஒரு லாபம் இருப்பதாக கூறுகின்றார்கள். இருப்பினும் ரஷ்யாவிடம் கொண்ட ஆழமான நட்புறவில் சிறிய வீழ்ச்சி இந்தியாவிடம் ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதை எப்படி அளவீடு செய்தீர்கள் என்ற கேள்விக்கு ஆயுதம் வாங்குகின்ற பணத்தொகை எதிர்பார்த்ததை விட குறைந்திருக்கின்றது என்கின்றார்கள். ஆனால் இப்படியான ஒரு மனோநிலை தனக்கு இருப்பதை இந்தியா எப்பொழுதுமே வெளிக்காட்டாது. அமெரிக்காவை எதிர்க்கின்ற ஐரோப்பிய நாடுகள் அதை வெளிக்காட்டாமல் இருப்பதை போல. மேலும் இந்த பயணத்தை சீனாவை விட அதிகமாக டொனால்ட் ட்ரம்ப் தான் கணிப்பார் என்பது இந்திய பிரதமருக்கு தெரியும். ரஷ்ய அதிபருக்கு கிடைத்திருக்கும் வரவேற்பும் அவருடன் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு மணி நேரங்களுக்கு மேலாக பேசியது என்ன என்பதும் அமெரிக்காவின் ஆவலை தூண்டும் விடயங்களாகவே இருக்கும். ஆனால் இருவரும் என்ன பேசினார்கள் என்பது இரகசியமாக இருக்கின்றது. இதே விடயத்தை ஐரோப்பிய ஒன்றியமும் ஆழ்ந்து கூர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கின்றது என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. இப்படியான ஒரு நிலையில் இரு நாடுகளினுடைய சந்திப்பும் நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் இன்றிருக்கும் அரசியல் சூழ்நிலையில் நண்பர்கள் யார் பகைவர்கள் யார் என்று தெரியாத நிலையில் வேற்றுமையில் ஒற்றுமை காணலாம் என்கின்ற கொள்கையின் அடிப்படையில் வியாபாரம் நடந்தால் அதுவே காணும் என்கின்ற நிலையில் உலக அரசியல் நகர்ந்து கொண்டிருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது.
இந்த நிலையில் ஐரோப்பா குறித்து அமெரிக்காவினுடைய அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. சுமார் முப்பத்தி மூன்று பக்கங்கள் வரையான அறிக்கையாக இது இருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய எதிர்காலம் என்ன என்பதை அமெரிக்கா மதிப்பீடு செய்திருக்கின்றது. இது மிக ஆபத்தான ஒரு அறிக்கையாக இருக்கின்றது. ஐரோப்பாவை எதிரியாக பார்க்கின்ற நிலை நோக்கி அமெரிக்கா சென்று விட்டதை இந்த அறிக்கை காட்டுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய தேசிய பாதுகாப்பு உத்தரவு என்பது இதற்கான பேராக இருக்கின்றது. எதிர்வரும் இருபது ஆண்டுகளில் அல்லது அதற்கு குறைவான காலத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் என்பது இல்லாமலே சென்று மறைந்து அழிந்துவிடும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். இவர்கள் அடையாளம் தெரியாமல் போவதற்கான காரணங்கள் என்ன என்பதையும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதார ஆதிக்கத்தை இழந்து விட்டதாக கருதினாலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனி அதை ஒரு பெரிய பொருட்டாக கருதவில்லை. அவர்களை பொறுத்தவரையில் வேறு பல பிரச்சனைகளை பார்க்கின்றார்கள். முதலாவது, ஐரோப்பா அரசியல் சுதந்திரத்தை மட்டமாக கருதுகின்றது. இது ஐரோப்பாவின் அழிவிற்கு காரணமாக அமையலாம். இரண்டாவது, கருத்து சுதந்திர மறுப்பு ஐரோப்பாவில் வளர்ந்து வருகின்றது. மூன்றாவது, எதிரணியினர் நசுக்கப்படுகின்றார்கள். இதுவும் பிரச்சனையாக இருக்கின்றது. நான்காவது, ஐரோப்பாவினுடைய குடித்தொகை எதிர்காலத்திற்கு போதியதாக இல்லை. ஐந்தாவது, ஐரோப்பியர்களிடம் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றது. இந்த நிலை தொடர்ந்து செல்லுமாக இருந்தால் வெறும் இருபது வருடங்களில் ஐரோப்பா இல்லாமலே சென்றுவிடும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஐரோப்பாவினுடைய பொருளாதாரமும் இராணுவமும் ஐரோப்பா நின்று பிடிக்க போதியதாக இல்லை என்றும் அந்த அறிக்கை கூறுகின்றது. அப்படியானால் அமெரிக்கா ஐரோப்பாவை கைவிடப் போகின்றதா? இல்லை, மீட்டெடுக்க போராடுகின்றோம் என்று அமெரிக்கா கூறுகின்றது. இது ஒரு வஞ்ச புகழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் ஐரோப்பிய பொருளாதாரம் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் உக்ரைன் போர் நின்று போய்விட வேண்டும். இரண்டாவது, அமெரிக்கா ரஷ்யாவுடன் நெருக்கமாக பேசுவது ஐரோப்பா ரஷ்யாவுடைய உறவை வளர்ப்பதற்காகத்தான். மூன்றாவது, ஐரோப்பா தனக்குள் ஓர் அரசியல் பிரச்சனை வந்தால் தானாகவே அதில் மாற்றங்கள் செய்வதற்கு தயாராக இல்லை. இந்த அறிக்கையானது தற்போதைய ஐரோப்பாவை திருத்தி வலுவான ஐரோப்பாவை உருவாக்குவதே என்று கூறுகின்றது. அதனுடைய பொருள் விக்டர் ஓர்பானை போன்ற அமெரிக்க அடிமைகளை உருவாக்குவதா என்பது தெரியவில்லை. மேலும் அந்த அறிக்கையில் சில விடயங்கள் கூறப்படுகின்றன. முதலாவது, நேட்டோ நீண்டகால அடிப்படையில் ஒளிமங்கி சென்றுவிடும். இரண்டாவது, ஐரோப்பா உறுதியாக வேண்டும், ரஷ்யாவுடன் பகை குறைய வேண்டும். மூன்றாவது, ஐரோப்பா சொந்த காலில் நிற்க வேண்டும். நான்காவது, எதிரிகளை சந்திக்கக்கூடிய உறுதியான படையணி வேண்டும். ஐந்தாவது, எதிரிகள் ஐரோப்பாவை வீழ்த்த முடியாத பலம் பெற வேண்டும். எதிரி யார் என்று அதில் குறிப்பிடவில்லை. ஆறாவது, சைபர் தாக்குதல், எதிரிகளினுடைய நம்பிக்கையின செயல்களை வெல்லும் திறன், இவைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று அந்த அறிக்கை குறிப்பிடுகின்றது. ஆனால் ஐரோப்பா மறைந்து விட்டால் அமெரிக்காவும் மறைந்துவிடும் என்பதை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை என்பதற்கான அடுத்த ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பி எஸ் டி மூலர் எழுதிய அந்த கட்டுரையை அடுத்த ஆக்கத்தில் காணலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.